நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறோங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே இருக்குங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, குடியிருப்பு பகுதி எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில், கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. எழுபது சென்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இங்கே செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் பூமி கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுக, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குங்க. சூப்பர் லேண்டுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி தள்ளித்தான் வருங்க. ரோடு வந்து வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க கம்மி பட்ஜெட்டில். இந்த பட்ஜெட்டில் இவ்வளவு பக்கமாக லேண்டு கண்டிப்பாக கிடையாதுங்க. அருமையான பூமிங்க. நேரடியாக வந்து ஓனர்கிட்டயே நம்ம வந்து பேசிக்கலாமுங்க. பாருங்க, தான் மெயின் வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டின மாதிரி இருக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி ரோட்லேருந்து, பஸ் ரூட்லேருந்து ஐம்பது அடி தள்ளி லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதுதான் ரோடு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்டான பூமிங்க. பாருங்க, இதுதான் தார் ரோடு. ஏரியா பாருங்க, நல்லா ரிச்சான ஏரியாங்க. இந்த பட்ஜெட்டில் தாரா பூமி வாங்குவோன்னு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் வந்து சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, இது ரோடு, நல்ல ஒரு சூப்பரான ஏரியாங்க. அந்த பைக் நிற்கிறதா வந்து லேண்டுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.